பொதுத் தேர்தல் முடிவுகளுக்கமைய ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 தேசிய பட்டியல் கிடைக்கப்பெற்றது. தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெயரிட்டு அனுப்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கட்சி செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தாலும் சில கட்சிகள் மாத்திரமே அதற்கு பதிலளித்தன. ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்த தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பட்டியலில் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயர் மாத்திரமே தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டதோடு அது தற்போது வர்த்தமானியிலும் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் எஞ்சியிருக்கும் 4 தேசிய பட்டியலுக்காக உறுப்பினர்களை தெரிவு செய்ய பல பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றாலும் இதுவரை எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை. பல்வேறு கருத்து மோதல்களுக்கு மத்தியில் இன்றைய தினமும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. எவ்வாறெனினும் பேச்சுவார்த்தையின் பின்னர் அதில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் கருத்து வெளியிடுகையில் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை என தெரிவித்தனர்.
සාකච්ඡාව පක්ෂයේ ඉදිරියේ ජයග්‍රහණය සඳහා නැවතත් ප්‍රතිසංවිධාන කටයුතු කරලා කොහොමද අපි නැවතත් ජයග්‍රහණයක් වෙනුවෙන් වැඩ කටයුතු කරන්න කියන එක ගැන තමයි කතා කරේ.
கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு மீண்டும் வெற்றியை நோக்கி செல்வது குறித்தான கலந்துரையாடல் இடம்பெற்றது.
මේ එන්න කියලා තිබ්බේ ඔක්කොම කොළඹ දිස්ත්‍රික් අපේක්ෂක අපේක්ෂිකාවන්ට.
இங்கே கொழும்பு மாவட்ட வேட்பாளர்களுக்கு மாத்திரம் அழைப்பு விடுக்கப்பட்டது.
මේ සැරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයට ඉදිරිපත් වෙච්ච පසුවිපරමක් කරන්න එපා මේ පරාජයට හේතු මොනවාද?
தோல்விக்கான காரணம் என்ன, எதிர்காலத்தில் எப்படி வெற்றி பெறுவது ஆகிய விடயங்கள் தொடர்பிலேயே பேச்சுவார்த்தை இடம்பெற்றது.
එතකොට කොහොමද අපි ඉදිරියේ ජයග්‍රහණයකට යන්නේ? ඔය කාරණා සම්බන්ධයෙන් තමයි කතා කරේ.
ජාතික ලැයිස්තුව ගැන කතා වුණා. ජාතික ලැයිස්තුව ගැන අපි අපේ මතය අපි ඉදිරිපත් කළා.
தேசிய பட்டியல் தொடர்பில் நாம் எமது நிலைப்பாட்டை தெரிவித்தோம்.
ජාතික ලැයිස්තුව ඉතින් පත් කරන්න ඕනේ අපිනේ.
யாரும் அவசரப்பட தேவையில்லை, நேரத்துக்கு தீர்மானம் எடுப்போம்.
හදිස්සි වෙන්න ඕනේ. අපි ඒක වෙලාවට තීරණය ගන්නවා. ඒක ප්‍රශ්නයක් නෑ.
ජාතික ලැයිස්තුව සම්බන්ධව තවමත් අවසාන තීරණයක් පක්ෂය විදියට ලබාගෙන නැහැ.
தேசிய பட்டியல் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை.
මම හිතන්නේ පක්ෂ කෘත්‍යාධිකාරී මණ්ඩලය සම්බන්ධව ඉදිරියේදී තීරණයක් ගනී.
மத்திய செயற்குழு எதிர்காலத்தில் இது தொடர்பில் தீர்மானிக்கும். எனினும் தேசிய பட்டியலின் தெரிவின் போது கட்சியின் கருத்தையும் மக்களின் கருத்தையும் உள்ளடங்கும் வகையில் ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் போது அதற்கான பின்புலங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வகையிலான தலைவர்களுக்கு தேசிய பட்டியலை வழங்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை குறிப்பிட்டோம்.
නමුත් අපි ඉල්ලීමක් කළා ජාතික ලැයිස්තුව ලබා දීමේදී පක්ෂයේ මතයත් ජනතාවගේ මතයත් ජනතාව බලාපොරොත්තු වන පොදු මහ ජනතාවේ මතයත් නිරූපණය වෙන අදාළ ආණ්ඩු බලය ලබා ගන්න අවස්ථාවකදී ඒකට අවශ්‍ය වන පරිදි පසුබිම සකස් කළ හැකි නායක නායිකාවන්ට ජාතික ලැයිස්තුව ලබා දීමේ වැදගත්කම.
இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பிலும் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை.